தம்பி, என்ன குசு குசு குசுன்னு கையெழுத்து ஒண்ணு போடப்பா.
போடாதீங்க, கையெழுத்து போடாதீங்க.
நேற்று நைட்டு சோஷியல் மீடியா முழுக்க ஒரு விஷயம் ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இதுன்னு போயிட்டு பார்த்தா, ஜெர்மனி ஒரு சில யூனிட்ஸ் ஆஃப் பேட்ரியாட் பேட்டரிஸை உக்ரைனுக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் 2 பேட்ரியாட்டை ஒரே நைட்டில் ரஷ்யா அழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நியூஸ் ஆனது சோஷியல் மீடியா முழுக்க ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ ஒரு விஷயம் தெளிவாக புரியுது, கண்டிப்பாக உக்ரைனோட ஏதோ ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அதுவும் 2 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அது இன்னமும் எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக தெரியலை. இது மட்டும் பேட்ரியாட்டாக இருந்துச்சுன்னா சமீபத்தில் உக்ரைனுக்கு விழுந்ததுலேயே இது மரண அடியாக இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே உக்ரைன் கிட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ன்றது ரொம்பவே பத்தாக்குறையாக இருக்குது. இந்த நிலமையில அது எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருந்தாலும் பேட்ரியாட்டாக இருந்தால் இருக்கிறதுலே அட்வான்ஸ்டு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக அவங்க இழந்திருப்பாங்க. ஒருவேளை மற்ற ஏதாச்சும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருந்தால் அப்பையும் உக்ரைன் ஏதோ ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை இழந்திருக்காங்க. அது பேட்ரியாட்டா இல்லை வேற எந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், இந்த சம்பவம் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. இந்த வீடியோவை ஃபுல்லாக யூடியூப்பில் டிஸ்பிளே பண்ண முடியாது, அதோட ஸ்க்ரீன்ஷாட்ஸை மட்டும் நான் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா லுஹான்ஸ்க் ரீஜியனில் வச்சு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இதில் உள்ள ஃபயர் பண்ணப்பட்ட ரஷ்யாவோட மிசைல்ஸை டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக கீழே இருக்க ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அதோட இன்டர்செப்டார் மிசைல்ஸை ஃபயர் பண்ணுது. இந்த வீடியோவில் நடந்திருக்கிறது இதெல்லாம். ஆனால் அந்த டைமில் இந்த இன்டர்செப்டார் மிசைல்ஸையும் தாண்டி இந்த 2 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட லான்ச்சர்ஸை ஒட்டு மொத்தமாக அழிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒட்டு மொத்தமாக அழிச்சதுக்கப்புறமா அந்த மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரெண்டும் வெடிச்சு செதறுது. இதுலேருந்து ஒரு விஷயம் தெளிவாக புரியும், எம்டியாக இருந்த லான்ச்சர்ஸ் மேலே இந்த மிசைல்ஸ் வந்து விழுகலை, வெடிக்கலை. அதுக்கு பதிலாக லோட் செய்யப்பட்டு லான்ச் ஆகிறதுக்கு ரெடியாக இருந்த ஏதோ ஒரு லான்ச்சர் மேலே தான் இந்த மிசைல் வந்து விழுந்திருக்கு. ஏன்னா இந்த மிசைல் விழுந்ததுக்கப்புறம் அது வெடிச்சு அதோட இம்பேக்டில் இந்த லான்ச்சர்ஸ்குள்ளே இருந்த மிசைல்ஸும் வெடிச்சு அந்த செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன் சொல்லுவாங்க. முதல் கட்ட எக்ஸ்ப்ளோஷன்றது முதல் கட்டமாக எதிரி கிட்ட இருந்து வந்த அந்த பலிஸ்டிக் மிசைலோ இல்லை வேற ஏதாச்சும் ஒரு க்ரூஸ் மிசைலோ இது மேலே மோதி வெடிக்கிறது. செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன்றது இதுக்குள்ளே இருக்க அந்த மிசைல்ஸ் வெடிச்சு அந்த அம்யூனிஷன்ஸ் வெடிக்கிறதுனால ஏற்படுறது தான் செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன் சொல்லுவாங்க. இப்படி இந்த செகண்டரி எக்ஸ்ப்ளோஷன் ஏற்படுறதுனால தெளிவாக ஒரு விஷயம் புரியுது, டம்மியான ஏதோ ஒன்றோ இல்லை டீகாயான ஒரு லான்ச்சரையோ ரஷ்யா அடிக்கலை, மிசைல்ஸ் லோட் பண்ணி ரெடியாக இருந்த இந்த மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டமோட லான்ச்சர் தான் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது பேட்ரியாட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஏன் இந்த வீடியோ சர்க்குலேட் பண்ணுறவங்க சொல்கிறாங்கன்னா, சமீபத்தில் உக்ரைன் அவங்களோட ஃப்ரண்ட் லைனில் அதிகமாக இந்த பேட்ரியாட் லான்ச்சர்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன் போன மாதம் கூட நம்மளோட சேனலில் ஒரு வீடியோவில் பார்த்தோம், பேட்ரியாட்டை ரஷ்யா அழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த லுகான்ஸ்க் ரீஜனில் ஏன் இந்த அளவுக்கு பேட்டில் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இதே இடத்துல SU-57ஐயும் ரஷ்யா யூஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு ரஷ்யா இன்னும் அஃபிஷியலாக எந்த ஒரு விஷயமும் சொல்ல.
ஆனால் KH-38Mங்கிற ஒரு ஏர் டு கிரவுண்ட் மிசைலோட உதிரி பாகங்களை இந்த லுஹான்ஸ்க் ரீஜியனில் வச்சு எடுத்திருக்காங்க. இந்த KH-38Mன்ற மிசைல் SU-57ஓட இன்டர்னல் வெப்பன்ஸ் பேலேருந்து லான்ச் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்க ஒரு அட்வான்ஸ்டு ஏர் டு கிரவுண்ட் மிசைல்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னும் நிறைய மிசைல்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆனால் உக்ரைனியன் கிடச்சிருக்க இந்த உதிரி பாகங்கள், அந்த மிசைலோட மற்ற பாகங்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக SU-57 Russia இந்த உக்ரைனுக்குள்ளே அனுப்பியிருப்பாங்க. அப்படின்னா இந்த உக்ரைனுக்குள்ளே போன இந்த SU-57 தான் இந்த லான்ச்சர்ஸையும் அழிச்சிருக்குமான்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. இதையும் ரஷ்யா அவங்களோட இஸ்காந்தர் மிசைல்ஸை வச்சு தான் அழிச்சிருக்காங்க. ஆனால் இது இன்னமும் எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னு தெரியல. ஏன்னா ரஷ்யா இன்னும் அஃபிஷியலாக எந்த ஒரு கிளைமும் வைக்கல. இதை ஷேர் பண்ணுறவங்களே நிறைய பேர் ரஷ்யன் சப்போர்ட்டர்ஸ் மட்டும் கிடையாது, உக்ரைனியன் சப்போர்ட்டர்ஸும் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, நம்மளோட இன்னொரு பேட்ரியாட் யூனிட்டை இழக்க ஆரம்பிச்சிட்டோம், அதோட வீடியோ தான் இது. ஜெலன்ஸ்கிக்கு எதிராக இருக்க நிறைய பேர் இதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இன்க்ளூடிங் உக்ரைனோட சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கல்ல, ஜெலன்ஸ்கியோட சப்போர்ட்டர்ஸ் கிடையாது, உக்ரைனோட சப்போர்ட்டர்ஸ், அந்த நாட்டோட சப்போர்ட்டர்ஸ், அவங்களுமே இதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம இன்னமும் நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை இழக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு. ஒருவேளை இந்த இடத்துல SU-57 use பண்ணப்பட்டுருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுதான் இன்ஃபர்மேஷன்ஸை கேதர் பண்ணி இந்த இஸ்காந்தர் பலிஸ்டிக் மிசைலுக்கு இதோட லொக்கேஷன், அது மட்டும் இல்லாமல் இது எந்த இடத்துல இருக்குன்ற அக்யூரேட்டான சிக்னல்ஸை கொடுத்துருக்கும். ஏன்னா போன பதிவுலேயே நம்ம பார்த்தோம், ஹைமார் சிஸ்டத்தை அழிச்சது ரஷ்யா இதே இஸ்காந்தர் பலிஸ்டிக் மிசைல்ஸை வச்சு தான். அதுக்குமே இன்புட் சோர்ஸ் ஆனது சேட்டலைட்ஸ் மூலிமா மட்டும் வராமல் சாதாரண ஒரு ட்ரோன் கிட்ட இருந்து கூட ஃபோட்டோகிராஃபிக் இன்ஃபர்மேஷன்ஸாகவோ இல்லை எந்த இடத்துல இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குன்ற கோஆர்டினேட்ஸை ஒரு ட்ரோன் மூலியமாக கூட ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு SU-57 பொறுத்த வரைக்கும் அது ஒரு 5th gen aircraft. அது உள்ளே போகிறத எந்த ஒரு ரேடாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி உள்ளே போகிற இந்த SU-57 வேறு ஏதாச்சும் ஒரு மிசைல் லான்ச் ஆகிறப்போ அதை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கு இந்த சிஸ்டம்ஸ் ஏதாச்சும் லான்ச் ஆகிருந்துச்சுன்னா, அது பேட்ரியாட்டாக இருக்கட்டும் இல்லை S-300 இருக்கட்டும், எதுவாக வேணா இருக்கட்டும், அதோட ரேடியேஷன் சிக்னல்ஸை கேப்சர் பண்ணியிருக்கும். இதுதான் அந்த இடத்துல நடந்திருக்கும். அப்படி கேப்சர் பண்ணதுக்கப்புறமா அக்யூரேட்டாக எந்த இடத்துல அந்த மிசைல் லான்ச்சர்ஸ் இருக்குது, எந்த இடத்துல அந்த பேட்ரியாட் இன்டர்செப்டர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த SU-57க்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். அப்படி தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஏற்கனவே ரஷ்யா இந்த பலிஸ்டிக் மிசைலை லான்ச் பண்ணியிருப்பாங்க. அப்படி லான்ச் பண்ணப்பட்டு அதோட மிட் கோர்ஸ்லேருந்து டெர்மினல் ஃபேஸ்க்கு வரப்போ இந்த SU-57 இதோட லொக்கேஷனை அந்த மிசைலுக்கு அனுப்பியிருக்கும். அதுக்கப்புறமா தான் அந்த மிசைல் வந்து இந்த லான்ச்சர்ஸை அழிச்சிருக்கும். இப்போதைக்கு இந்த ரெண்டு யூனிட்ஸுமே உக்ரைனுக்கு காலி, ஒட்டு மொத்தமாக அழிக்கப்பட்டுருச்சு. இது பேட்ரியாட்டாக இருந்தால் தான் உக்ரைனுக்கு பெரிய பிரச்சனைன்னு கிடையாது, நான் முன்ன சொன்ன மாதிரி. ஏன்னா உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ஷார்டேஜுங்கிறது ரொம்பவே அதிகமாக போயிட்டுருக்கு. இந்த மாதிரி நிலமையில அது ஒரு S-300 இருந்தாலும் சரி, இல்லை பேட்ரியாட் அது அமெரிக்கா கொடுத்ததோ இல்லை ஜெர்மனி கொடுத்ததோ எதுவாக இருந்தாலும் சரி, IRIST எந்த மாதிரி எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமாக இருந்தாலும் அது உக்ரைனுக்கு லாஸ் தான். பேட்ரியாட் மட்டும் லாஸ்னு கிடையாது. ஏன்னா S-300 இன்னமும் லிமிட்டட் நம்பர்ஸில் தான் இந்த உக்ரைன் கிட்ட இருக்குது. 3 இலக்கத்திலிருந்து 2 இலக்கத்துக்கு அந்த உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பவர் எப்பயோ குறைஞ்சிருச்சு. இன்னமும் இதே மாதிரி ஒவ்வொரு லான்ச்சர்ஸையும் இழந்துக்கிட்டு போகிறது உக்ரைனுக்கு ஒரு பெரிய அடியாக விழுகும். ஏன்னா இப்போதைக்கு மேனுஃபேக்சரிங் பவர் உக்ரைனுக்கு கிடையாது. அது இல்லாமல் இதில் ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுறதே இந்த SU-57 உள்ள களமிறக்குனது தான். ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி தான் ரஷ்யாவோட Su-57லாம் உக்ரைனுக்குள்ளேயே வராதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆனால் இப்போ இந்த மிசைலோட உதிரி பாகங்கள், இந்த KH-38 மிசைலோட உதிரி பாகங்களை வச்சு பார்க்குறப்போ கண்டிப்பாக ரஷ்யாவோட SU-57 உக்ரைனுக்குள்ளே வந்திருக்கு. அப்படி உள்ளே வந்த இது கீழே இருந்த ரேடார் யூனிட்ஸோட, அதாவது இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமோட ரேடார் சிக்னல்ஸை கேப்சர் பண்ணியிருக்கு. கேப்சர் பண்ணப்பட்டதை வச்சு அந்த சிக்னல்ஸை ப்ராசஸ் பண்ணி அந்த லொக்கேஷனை ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி அந்த லொக்கேஷன்ஸை இந்த பலிஸ்டிக் மிசைலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கு. அது மூலயமா அந்த பலிஸ்டிக் மிசைல் இந்த ஒட்டுமொத்த லான்ச்சர் யூனிட்டையும் அழிச்சிருக்கு. இதுதான் நடந்திருக்கணும். ஆனால் இப்போதைக்கு இவங்க எல்லாம் சொல்கிறத வச்சு பார்க்குறப்போ இது பேட்ரியாட்னு இவங்க சொல்கிறாங்க. அப்படி பேட்ரியாட்னா எந்த நாடு கொடுத்ததுன்னு அடுத்தது ஒரு கேள்வி வரும். இது ஜெர்மனி கொடுத்த பேட்ரியாட்டாக தான் இருக்கும். ஏன்னா இந்த செகண்ட் எக்ஸ்ப்ளோஷன்றது ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்குது. S-300 இருக்க மிசைல்ஸ்க்கு இந்த அளவுக்கு பவர் இருக்காது. பேட்ரியாட்டோட இன்டர்செப்டார் மிசைல்ஸ் தான் இந்த அளவுக்கு அதிக அம்யூனிஷன்ஸோட அதிக பவரோடு இருக்கக்கூடிய மிசைல்ஸ். கண்டிப்பாக ஜெர்மனி கொடுத்த பேட்ரியாட்டை ரஷ்யா அழிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோஸை இப்போ ஷேர் பண்ணுறவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் உண்மையாக இருந்துச்சுன்னா ரஷ்யாவுக்கு ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடித்த கதையாயிடும். எப்படின்னு கேட்குறீங்களா? முதல்ல ரஷ்யா உக்ரைனோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை அழிச்சிருச்சு. ரெண்டாவது, இப்போ சமீபத்தில் ஜெர்மனி ஒரு விஷயத்தை பண்ணாங்கல்ல, ரஷ்யாவோட கிரீமியா பிரிட்ஜை அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் போட்டு அந்த ஆடியோ லீக் ஆகி ரஷ்யா கிட்ட மாட்டினாங்கல்ல, அதுக்குமே ரஷ்யா இன்டைரக்டாக ஜெர்மனிக்கு ஒரு பதில் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ இந்த வீடியோ நம்ம பார்க்க அந்த அப்டேட்ஸ் தான். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த அழிக்கப்பட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் பேட்ரியாட்டாக இருக்குமா இல்லை S-300 இருக்குமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஒருவேளை அது பேட்ரியாட்டாக இருந்து, அதுவும் ஜெர்மனி கொடுத்த பேட்ரியாட்டாக இருந்தால் இது ஜெர்மனிக்கு எந்த அளவுக்கு பின்னடைவாக இருக்கும்? SU-57 உக்ரைனுக்குள்ளே கிளம்புறாங்கன்னா அது எந்த அளவுக்கு பெரிய கேம் சேஞ்சராக இருக்குமா, இல்லை உக்ரைனுக்கு அது ஒரு ஈஸி டார்கெட்டாக இருக்குமான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.